நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது தமிழக உட்பகுதிகளிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. வேடசந்தூர் அருகில் கூட சில நிமிடங்களுக்கு முன்பாக மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருந்தது. அதே போல் சத்தியமங்கலம் அருகில் கூட நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. இவை தவிர்த்து அங்குமிங்குமாக மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கும். நிறைய நண்பர்கள் அவர்கள் அவர்களது பகுதியின் நிலவரத்தை கருத்துரை பகுதியில் பகிர்ந்திருக்கீங்க. இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, டெல்டாவில் மீண்டும் மழை பதிவாக வாய்ப்பு இருக்கான்னு ஒரு கேள்வியை நீங்கள் முன் வச்சிங்கன்னா நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் மழைக்கான வாய்ப்புகள் அங்குமிங்குமாக இருக்கலாம். அதன் பின்னர் நாளை பிற்பகலுக்கு பிறகு மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது குறைவு. நாளையுடன் பார்த்தீங்கன்னா டெல்டாவில் மழையானது குறைய தொடங்கலாம். அதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதிகளில், தென் மாவட்ட உட்பகுதிகளின் சில இடங்களில், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் நாளைக்கும் சில பல இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். அதன் பிறகு அங்கேயும் மழையானது குறைந்துவிடும். இலங்கையிலும் இதே நிலை தான். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய நாளை மாலை அல்லது இரவு நேரத்தில் இலங்கையிலும் மழையானது குறைந்து விடுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. நான் சொல்கிறது தென்கிழக்கு கடலோர பகுதிகளிலேயே மழையானது குறைந்து விடலாம். அதன் பிறகு சாதகத்தன்மை மிக்க அமைப்பு உருவாகுகையில் மீண்டும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது ஏற்படும். இலங்கையில் அடுத்த சுற்று மழையும் இருக்கிறது. ஜனவரி மாத இருபத்தி ஏழாம் தேதி வாக்கில் நம்ம இலங்கையின் கிழக்கு பகுதிகளில் மீண்டும் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். இது தொடர்பான தகவல்களை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இப்பொழுது இந்த காணொலியின் வாயிலாக கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கும் கருத்துக்களுக்கும் என்னுடைய விளக்கங்களை வழங்க இருக்கிறேன். இப்பொழுது நேரம் இரவு பத்து பத்து மணி. இன்றைய தேதி பத்தொம்போது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. முதலாவதாக சிவராஜ் சிவராஜ் அப்படிங்கிற ஐடியிலிருந்து ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக நண்பர் ஒருவர் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். அது என்னவென்றால், ஹாய் அண்ணா, ஹோசூர் தேன்கனிக்கோட்டை இன்னைக்கு சாரல் மழை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறாரு. ஸோ நாம் எதிர்பார்த்திருந்தோம், கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் சாரல் அல்லது தூறல் மழை அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாகலாம் என்பதை போன்று தற்பொழுது ஹோசூருக்கு அருகில் தேன்கனிக்கோட்டையில் சாரல் மழை பதிவாக இருக்கிறது என்கிற தகவலை நமக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறாரு. அவருடைய தகவலுக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். Arunagiri one zero two one அப்படிங்கிற ஐடியிலேருந்து வந்தவாசி சுற்று வட்டாரம் நல்ல மழை அப்படிங்கிறத நம்ம கூட பகிர்ந்திருக்கிறாரு. ஸோ வந்தவாசி பகுதி இது வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதி. அங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா மழையானது குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு பதிவாகி இருக்கிறது என்பதை அவர் வாயிலாக நம்மளால் தெரிந்து கொள்ள முடிகிறது. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, இப்போ ஒரு இரண்டு நொடிக்கு முன்பாக இலங்கையிலிருந்து ஒரு நண்பர் வந்து ஒரு கருத்தை பகிர்ந்திருக்கிறார். அதுதான் இப்போ முதல்ல வரும் இல்லையா, அதனால் அது என்னங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இலங்கையில் இன்று மழை நூற்றி எண்பது மில்லிமீட்டர், வீடுகள் மழை வெள்ளத்தில் மிதக்கும் தருணம். இது உங்கள் வானிலை அறிக்கை மிகவும் அருமையாக உள்ளது, நன்றி நண்பரே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆமாங்க, நானும் பார்த்தேன். இலங்கையில் பல்வேறு இடங்களிலும் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டிருக்கிறது. சில இடங்களில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே கிட்டத்தட்ட நூற்றி எண்பது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இப்போ நம்மளை விட பார்த்தீங்கன்னாக்கா அங்கெல்லாம் மழை மானிகள் இருக்கக்கூடிய இடங்களின் எண்ணிக்கை என்பது மிகவும் குறைவு. இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சென்னையிலேயே எத்தனை மழைமானிகளை பார்க்குறோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பிற்பகல் நேர காணொலியில் கூட அது தொடர்பாக நான் சொல்லியிருந்தேன். சென்னையில் அத்தனை மழைமானிகள் இருக்குது. சோழிங்கநல்லூர்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா, மணலின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா அங்கேயே zone one, zone two, zone three அது மாதிரி நிறைய மழைமானிகளாக நம்மளால் பார்க்க முடியுது. அடையார்லேயும் இந்த மாதிரி தான். ஸோ இந்த மாதிரியான நிலையெல்லாம் இருக்கும்பொழுது இலங்கையில் வந்து பெரும்பாலான இடங்களில் மழைமானிகள் வந்து கிடையாது. சில முக்கிய பகுதிகளில் தான் மழைமானிகள் இருக்குது. அந்த பகுதிகளில் பதிவாகக்கூடிய அந்த மழை அளவுகள் தான் நமக்கு தெரிய வருது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது சில இடங்களில் அதிக அளவிலான மழை அங்கே கூடுதலாகவே பதிவாகி இருக்கக்கூடும். அதனால தான் தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடிய நிலையெல்லாம் நம்மளால் பார்க்க முடிகிறது. இது தொடர்பான புகைப்படம் மற்றும் காணொலிகளை கூட நண்பர்கள் எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அதன் பிறகு Arun B one six four zero அப்படிங்கிற ஐடியிலேருந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஜமுனமரத்தூர் கிராமத்தில் விட்டு விட்டு லேசான மழை பெய்து வருகிறது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. ஆக மொத்தத்தில் ஜவ்வாது மலை பகுதிகளில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. இதுவும் நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, பக்தி அப்படிங்கிற ஐடியிலிருந்து ஒரு நண்பர் ஒருவர் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். அது என்னவென்றால், வணக்கம் நண்பரே, தூத்துக்குடி மாவட்டம் வடக்கு குளத்தூர் கிராமத்தில் இருந்து இங்கு நேற்று இரவு பத்து மணி முதல் சாரல் தூறல் மற்றும் இன்று காலை முதல் மழை பரவலாக பெய்து வருகிறது. எப்படியும் ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு பெஞ்சி இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு எங்களுக்கு உயிர் கொடுத்த மழையாக நான் கருதுகிறேன். இனி அடுத்து வரும் வாரங்களிலும் மழை சிறப்பாக பெய்தாலும் நாங்கள் வரவேற்போம். எங்களுக்கு தேவை மழை, மழை, மழை. உங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பரே அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து முன்வைத்திருக்கிறார். அவருடைய பகுதியில் தூத்துக்குடி மாவட்டத்தில் மழையானது பதிவாக இருக்கிறது. சில பகுதிகளில் தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வந்து பதிவாகலை. அதனால் அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து கொஞ்சம் வருத்தத்தில் தான் இருப்பாங்க. பட் என்ன பண்ணுறது, இயற்கையில் இதுவும் ஒரு அங்கம்தான். இதை நம்ம ஏற்றுக்கொண்டு தான் தீரணும். ஆனால் தூத்துக்குடி மாவட்டத்திலும் நிறைய இடங்களில் மழை பதிவாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகள் பட்டியலிலேயே சில பல பகுதிகளில் தூத்துக்குடி மாவட்டத்தில் மழையானது பதிவாகி இருந்தது. இப்போ next twenty four hours rainfall data நமக்கு கிடைக்க வரும்பொழுது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிய வந்துடும் தூத்துக்குடி மாவட்டத்தில் எத்தனை இடங்களில் மழை பதிவாகி இருக்குது அப்படிங்கிறது தொடர்பான விஷயங்கள். ஜெயச்சந்திரன் ரகுபதி அப்படிங்கிற ஐடியிலிருந்து நண்பர் ஒருவர் ராணிப்பேட்டை Town early morning good rain அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்துறதுக்கு நன்றி. ராணிப்பேட்டை நகர பகுதிகளில் கூட ஏர்லி மார்னிங், அதாவது விடியற் காலையில் மழையானது இன்று பதிவாகி இருக்கிறது. அதன் பிறகு மிடில் கிளாஸ் அப்படிங்கிற ஐடியிலிருந்து புதுக்கோட்டை கடற்கரை பகுதியில் மழை இல்லை, பனித்தூறல் மட்டுமே அப்படிங்கிற மாதிரி நம்ம கூட பகிர்ந்திருக்கிறாரு. ஸோ உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. But next twenty four hours நம்ம பார்த்தோம்னா கூட தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதிகள், அதே போல் புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகள் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து கன்சிடர் பண்ணுவோம். இப்போ கூட பார்த்திங்கனாக்கா முல்லைத்தீவு இருக்குது இல்லையா, இலங்கையில், இலங்கையினுடைய வடக்கு கடலோர பகுதி, அதற்கு அருகாமையிலும் சரி அதற்கு அருகில் உள்ள கடல் பகுதிகளிலும் சரி தொடர்ச்சியாக மழை மேகங்கள் திரண்டு கொண்டிருக்கிறது. அங்கே காற்று குவிதல் என்பது மிகவும் சிறப்பாக இருக்கிறது. ஸோ ஆகையினால தென் கடலோர மாவட்ட பகுதிகளில் நம்ம நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லையும் மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். சதீஷ்குமார் ஒன் எயிட் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து, சதீஷ்கும் அப்படிங்கிறது தான் அந்த ஐடி. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தஞ்சாவூர் கும்பகோணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து முன்வைத்திருக்கிறார். இதற்கு எப்படி விளக்கங்கள் வழங்குவதுன்னு எனக்கு வந்து தெரியல. கும்பகோணம் பகுதியில் சில இடங்களில் சாரல் மழை நேற்று முன்தினம் பதிவாகி இருந்ததாக நண்பர்கள் சில பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருந்திருக்கும் கண்டிஷன்ஸ். தஞ்சாவூர் மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். ஏன்னா நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னாக்கா சில நண்பர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, பட்டுக்கோட்டை மற்றும் மன்னார்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட சில இடங்களில் மழையெல்லாம் பதிவாகி இருந்ததாக. ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறது மழை அளவுகள் பட்டியல் வரும்போது தான் தெரியும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா பழனிவேல் பழனிவேல் கதிர் அப்படிங்கிற ஐடியிலேருந்து பெரம்பலூர் மாவட்டத்தில் மழை நண்பரே அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். ஸோ பெரம்பலூர் மாவட்டத்தில் சில இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. தற்பொழுதும் கூட பார்த்திங்கனாக்கா ஆத்தூருக்கு அருகில் சில பகுதிகளில் மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. ரேடாரில் நம்ம பார்க்கக்கூடிய மழை மேகங்கள் ஒரு புறம் இருக்க, இவை தவிர்த்தும் நிறைய இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது. மழை அளவுகள் பட்டியல் வரும்பொழுது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிய வந்துவிடும். Sanjeevi Murugan eight six double seven அப்படிங்கிற ஐடியிலேருந்து மாலை வணக்கம் சகோ, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சொல்லும்படி அளவிற்கு மழை ஒன்றுமே இல்லை, ஒரு ரெண்டு நிமிடம் தூறல் மட்டுமே, மழை தற்போது வேண்டாமே சகோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது வரைக்கும் பெரிய அளவில் ஆக்டிவிட்டீஸ் இல்லைனாக்கா இனிமேலும் பெரிய அளவில் ஆக்டிவிட்டீஸ் இருக்குன்னு நம்மளால் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இப்பயே வட தமிழகத்தில் மழையானது குறைய தொடங்கிவிட்டது, வடகடலோர மாவட்டங்களில் மழையானது குறைய தொடங்கிவிட்டது. இனி வரக்கூடிய சில மணி நேரங்களில் டெல்டாவிலும் மழையானது குறைய தொடங்கணும். இப்போ நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் ஓரளவிற்கு மழையை எதிர்பார்க்கலாம். அதிகாலையை ஒட்டி இருக்கக்கூடிய காலை நேரங்களில் கூட சாரல் தூறல் லேசான மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம கன்சிடர் பண்ணலாம் டெல்டா பகுதிகளை பொறுத்தவரையில். அதன் பிறகு அங்கேயும் மழையானது குறைந்துவிடும். இலங்கையிலும் பார்த்திங்கனாக்கா இருபதாம் தேதி அன்று மழை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக இரவு நேரத்தில், அதற்கு பிறகு வரக்கூடிய நேரத்தில். அதன் பிறகு ஜோ கார்ட்டூன் தமிழ் அப்படிங்கிற ஐடியிலேருந்து தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம், உடன்குடி, குலசேகரப்பட்டினம் ஆகிய பகுதிகளில் லேசான மழை பெய்து வருகிறது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ தூத்துக்குடி மாவட்டத்தில் நிறைய இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் நமக்கு கூட அந்த தகவலையும் பகிர்ந்திருக்கிறாங்க. லேசான மழையாக அது இருக்கிறது, அதைத்தான் இவரும் வந்து சொல்லியிருக்கிறாரு. சாத்தான்குளம், உடன்குடி, குலசேகரப்பட்டினம்னா தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய தெற்கில் இருக்கக்கூடிய இடங்கள். ஸோ அங்கெல்லாம் கூட மழை பதிவாகி இருக்குது அப்படிங்கும்பொழுது அது நமக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்கிறது. ஆனால் லேசான மழைன்னு தான் அவர் வந்து சொல்லியிருக்கார். அதன் பிறகு ஜெய்ராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் தூறல் மழை மட்டுமே அப்படிங்கிற மாதிரி நம்ம கூட பகிர்ந்திருக்கிறாரு. ஆமாம், அப்படி தான் வந்து நிறைய நண்பர்கள் வந்து பகிர்ந்தாங்க தூறல் மழைன்னு. சில இடங்களில் மிதமான மழையும் பதிவாக இருக்கிறது. ஸோ இடத்துக்கு தகுந்த மாதிரி மழையானது பதிவாக இருக்கிறது. பார்க்கலாம் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஸோ என்ன கிடைக்குதோ அதுதான் சாதகமான சூழல் என்பது இருக்கிறது. அதில் எந்த அளவிற்கு மழை கிடைக்குதோ அதை நம்ம அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா மணி எஸ் ஒய் எயிட் பி அப்படிங்கிற ஐடியிலேருந்து மிரட்டு நிலையில் நள்ளிரவு லேசான மழை பிறகு இன்று காலையில் மேகமூட்டமாக இருக்கிறது, சாரல் உள்ளது. எங்கள் ஊரில் ஒரு பகுதி நடவு பணி நேற்று தான் முடிந்தது, ஒரு பகுதி கதிர் அறுவடை தருவாயில் உள்ளது. இதைத்தான் நேற்று நான் பதிவு செய்தேன். இதற்கு மேல் கனமழை பெய்யுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. மழை வந்து குறைய போகுது ஆக்சுவலாக. இப்போ நாளைக்கு வந்து மழையானது குறைய தொடங்கலாம். நாளை மாலைக்கு பிறகு பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன் புதுக்கோட்டை மாவட்டத்திலும். அதன் பிறகு அருண் டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஜான் எண்டில் ரெயின் எதிர்பார்க்கலாமா அறந்தாங்கியில் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வாக்கில் இலங்கையில் அடுத்த சுற்று மழை தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் தமிழக பகுதிகளுக்கும் அது வந்து மழை பொழிவை கொடுக்கலாம். அதற்கான அமைப்பு என்பது இருக்கிறது. இப்பொழுது நம்ம எதிர்பார்த்திருந்தோம் இல்லையா, ஸோ இந்த மாதிரியான கண்டிஷன்ஸை தான் அப்பையும் வந்து எதிர்பார்க்கிறோம். இப்போ இருப்பதை விட அப்பொழுது இன்னுமே கண்டிஷன்ஸ் வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும்லாம் சொல்ல முடியாது. ஸோ அதனால் சாரல், தூறல், லேசான மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு அபிப்பிராயத்தை எடுத்து வைக்கலாம். ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கும் வாய்ப்புகள் உண்டு. But there is a possibility அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ ஜனவரி எண்டில் நீங்கள் அறந்தாங்கிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலும் மழையை எதிர்பார்க்கலாம். அதன் பிறகு அருண் டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி இன்னொரு கருத்தையும் முன் வச்சிருக்கிறார். அறந்தாங்கி ஏர்லி மார்னிங்கில் இருந்து மழை ஆஃப்டர்நூன் டூ பிஎம் போல் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெளுத்து வாங்கிடுச்சு அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ அறந்தாங்கியில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. ஆனால் இப்போ கூட கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக ஒரு நண்பர் புதுக்கோட்டை மாவட்ட கடலோரத்தில் தூறல் மழை தான் பதிவாகி கொண்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பகிர்ந்திருக்காரு. அதான் அது இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறுங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இருக்குது. அதன் பிறகு ஏகேஎம்வி பில்டர்ஸ் அப்படிங்கிற நண்பர் வந்து தென்காசி மாவட்டம் கீழக்காலங்கள் தூறல் மழை மட்டுமே, கனமழை இல்லை ப்ரோ அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இருக்குது, அதில் கூட நமக்கு வந்து மழைக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதன் பிறகு வந்து மழையானது குறைந்து விடும். என்ன கிடைக்குதோ அதுதான், அதை நம்ம அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான். அதில் வந்து நம்மளால் வந்து எதையும் மாற்றி அமைக்க இயலாது. அதன் பிறகு எம்ஜி புதூர் பஞ்சாயத் அப்படிங்கிற ஐடியிலிருந்து உடுமலை மேற்கு பகுதியில் லேசான மழை பெய்து கொண்டே இருக்கிறது நண்பா ராஜ் உடுமலை அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ அவர் பேர் வந்து ராஜ் போல், உடுமலையில் இருக்கார் போல். உடுமலைப்பேட்டையில் இந்த லேசான மழை பதிவாகி கொண்டே இருக்குது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. அதன் பிறகு Muthusamy four seven seven three அப்படிங்கிற ஐடியிலேருந்து நண்பர் வந்து பகிர்ந்திருக்கிறார். பல வருடங்களாக உங்கள் காணொலியை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். துல்லியமாக வானிலை அறிக்கையை கொடுத்து கொண்டு இருந்தீர்கள். ஆனால் இந்த வருட மழை தூத்துக்குடி மாவட்டத்திற்கு ஏமாற்றிவிட்டது, நீங்களும் ஏமாற்றி விட்டீர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இல்லை, நான் அப்படி சொல்லலை, இதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து சொல்கிறோம். ஏன்னா கண்டிஷன்ஸ் ரொம்ப ஃபேவரபுளாக இருந்தது, இப்போது இல்லாட்டி வேறு எப்போ அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து சொல்ல வந்தேன். இப்போ சாதகமான அமைப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான காலகட்டத்தில் மழை பதிவாகணும் அப்படிங்கிற மாதிரி தான் நாமளும் வந்து எதிர்பார்த்தோம். தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய சில இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. பட் நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் பகுதியில் பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் இல்லைங்கிறது வந்து வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தானே இருக்கிறது. Karthik S six four nine four அப்படிங்கிற ஐடியிலிருந்து திருப்பூர் மாவட்டத்தில் இந்த மாதத்தில் மழையே பெய்து காலநிலை மாற்றமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஓ, மழை ஏன் பெய்யுது, காலநிலை மாற்றமான்னு கேட்டிருக்காரு. அஃப்கோர்ஸ் இது வந்து காலநிலை மாற்றம்னு ஒரே ஒரு கான்செப்டை வச்சு மட்டும் ஒதுக்கிட முடியாது. இப்போ கடந்த ஆண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா லோவர் லாட்டிடியூடில் சர்க்குலேஷன் வந்து வந்துச்சு. இந்த ஆண்டுமே லோவர் லாட்டிடியூடில் சர்க்குலேஷன்ஸ் வந்து வருது. கடந்த ஆண்டுமே பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதத்தில் பொங்கலுக்கு மிக நெருக்கத்தில் தான் டெல்டாவிலலாம் ஓரளவிற்கு மழையானது பதிவானது. இந்த ஆண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா பொங்கலுக்கு பிறகு டெல்டாவில் இப்போ நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையெல்லாம் பதிவாகி இருந்தது. ஸோ இது வந்து சப்ஜெக்டிவான விஷயம். திருப்பூர் மாவட்டத்தில் இந்த ஆண்டு ஏன் மழை பெய்யுதுனாக்கா ஸோ சாதகமான அமைப்பு வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து மழை வந்து பெய்யுது. ஸோ அப்படி தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். இது தொடர்பான விஷயங்கள் விஷயங்களை எல்லாம் நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தெளிவாக அலசலாம். இப்போதைக்கு மழை வாய்ப்புகள் மற்றும் உங்களுடைய கருத்துக்களுக்கு விளக்கங்கள் வழங்குவது, ஸோ அதிலேயே அதிக கவனம் செலுத்தினா தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நினைக்கிறேன். இந்த காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம் இது தொடர்பான விஷயங்கள்லாம் நம்ம வந்து அப்கமிங் டேஸில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்போது டிஸ்கஸ் பண்ணலாம். அதே Karthik S six four nine four அப்படிங்கிற ஐடியிலேருந்து தான் அந்த நண்பர் இன்னொரு கருத்தையும் முன்வைத்திருக்கிறார். மக்காச்சோளம் வீணாய் போய்விட்டது அப்படிங்கிற மாதிரி. ஆமாம், அங்கெல்லாம் வந்து மக்காச்சோளம் வந்து விதைத்திருப்பாங்க, அதனுடைய அறுவடை பணிகளுக்கெல்லாம் அவங்க திட்டமிட்டிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஸோ இந்த மழை வந்து அதற்கு ஒரு இடையூறாக இருக்கிறது என்பதனால தான் அவர் அவருடைய வருத்தத்தை வந்து பகிர்ந்திருக்கிறார். அதன் பிறகு சக்திவேல் அப்படிங்கிற நண்பர் வந்து மடத்துக்குளம் வடகிழக்கு பருவமழை இதுவரை சரியாக பெய்யவில்லை, ஆனால் இப்பொழுது ஐந்து சென்டிமீட்டர் பெய்துள்ளது, மழை எப்போது விலகும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. விலகிடும், அவ்வளோதான். இன்றைக்கி பேஞ்சிருக்கு இல்லையா, நாளைக்கெல்லாம் கூட இந்த அளவுக்குலாம் பெய்யும் அப்படிங்கிற மாதிரி நம்மளால் எதிர்பார்க்க முடியாது. நாளைக்கு இதை விடவும் குறைவாக தான் இருக்கும். நாளை மறுநாள் முதல் உங்களுக்கு வெயிலே அடிக்கும். பனிப்பொழிவின் தாக்கமும் இரவு நேரத்தில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். அதன் பிறகு Meganathan Subramanian two one two double one அப்படிங்கிற ஐடியிலிருந்து அன்பர் இமானுவேல் அவர்களுக்கு வணக்கம். தாங்கள் எச்சரித்திருந்தது போலவே பேரள பகுதியில் நல்ல மழை பெய்து கையில் வர வேண்டிய நெற்பயிர் தானியங்கள் அனைத்தையும் வீணடித்து விட்டது. விவசாயிகளின் நிலைமை இலவு காத்த கிழி போல் ஆகிவிட்டது. உணவு தேவைக்கான நெல் கதிர்களோடு வைக்கோலும் சேர்ந்து வீணாக போனது. இன்றைய சூழ்நிலை தொடர்ந்து அடுத்தடுத்து இது போன்று இயற்கை இடர்பாடுகளால் விவசாயம் செய்வதே மனது வேதனை அளிக்கும் ஒரு விஷயமாக மாறிவிட்டது. ஏன் செய்கிறோம் என்ற நிலைமையில் விவசாய விவசாயிகள் உள்ளோம் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. கருத்து மட்டும் கிடையாது, அது அவருடைய வலியும் கூட. இப்போ அப்படி தான் இருக்குது. இந்த மாதிரியான காலகட்டத்தில் மயிலாடுதுறை மாதிரியான ஒரு மாவட்டத்தில், செம்பனார் கோயில் மாதிரியான ஒரு பகுதிகளில், பேரளம் மாதிரியான இடங்களில், காரைக்கால் மாதிரியான இடங்கள்லாம் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகுவது என்பது ஏற்புடைய ஒரு விஷயம் வந்து கிடையாது. பட் இது வந்து நடந்துட்டு இது ஒரு மாதிரியான ஒரு இடர்பாடு தான். அதை வந்து மறுக்கிறதுக்கு எதுவுமே வந்து கிடையாது. உங்களுக்கு உரிய இழப்பீடுகள் வழங்கப்படணும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து விரும்புகிறேன், நினைக்கிறேன். என்னுடைய எண்ணம் அதுவாக இருக்கிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா தங்கராசு அப்படிங்கிற நண்பர் வந்து குண்டடம் பகுதியில் தற்பொழுது மிதமான மழை பெய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. ஸோ மேற்கு உள் மாவட்டங்களிலும் பாலக்காடு கணவாய்க்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. அதன் பிறகு ரமேஷ் ரமேஷ் அப்படிங்கிற ஐடியிலேருந்து புதுக்கோட்டை is good அப்படிங்கிற மாதிரி ரைன் போட்டிருக்காரு. ஸோ புதுக்கோட்டையில் மழையானது பதிவாகி இருக்குது போல், அதுதான் நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி. அதன் பிறகு Vadivelu five double four three அப்படிங்கிற ஐடியிலேருந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி லேசான மழை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் பல இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. எம் கந்தசாமி அப்படிங்கிற நண்பர் வந்து நாங்குநேரி சுற்று வட்டாரங்களில் பரவலாக மழை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ நெல்லை மாவட்ட தெற்கு பகுதியான நாங்குநேரியில் மழை பதிவாகலை அப்படிங்கிற மாதிரி நிறைய நண்பர்கள் சொல்லி கொண்டு இருந்தீங்க. இப்போ கந்தசாமி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, நாங்குநேரி சுற்று வட்டாரங்களில் பரவலாக மழை பதிவாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஏழு மணி நேரத்திற்கு முன்பாக நீங்கள் தான் சொல்லணும் உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை. அதன் பிறகு கிருஷாந்தன் கிருஷாந்தன் அப்படிங்கிற ஐடியிலிருந்து அம்பாறை மாவட்டத்தில் வெள்ளப்பெருக்கு அண்ணா அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஆமாம், நானும் பார்த்தேன், ரொம்ப பெர்ஃபெக்டாக வின் கன்வெர்ஜ் ஆகிட்டு இருந்தது. ஏழு மணி நேரத்திற்கு முன்பாகவே இதை வந்து பகிர்ந்திருக்கிறாரு. ஸோ அம்பாறை, மட்டக்களப்பு மாதிரியான இடங்களில் சில இடங்களில் பலத்த மழை பதிவாக இருக்கிறது. தற்பொழுது முல்லைத்தீவுக்கு தான் அது வந்து குறிவைத்திருக்கிறது. முல்லைத்தீவில் மிக சிறப்பாக காற்று ஊடுருவி வருகிறது. அங்கு மழை மேகங்கள் தொடர்ச்சியாக குவிந்து வருகிறது. அதன் பிறகு ஜெயக்கண்ணன் அப்படிங்கிற ஐடியிலேருந்து தூத்துக்குடி மாநகரில் மதியம் சுமாரான மழை பெய்துள்ளது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். ஸோ தூத்துக்குடி மாநகரிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. இதை ஒரு ஏழு மணி நேரத்திற்கு முன்பாக நம்ம கூட பகிர்ந்திருக்கிறாரு. உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. அதன் பிறகு காயத்ரி வி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, Rajapalayam surrounding area, west mountain area விட்டு விட்டு ரெயின் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ ராஜபாளையம் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய மேற்கு மலைப்பாங்கான இடங்களில் விட்டு விட்டு மழையானது பதிவாகி இருக்கிறது.
அது பதிவாகி கொண்டு இருக்கும்பொழுது அவர்கள் நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறார்கள். நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. அகமது அன்சார் அப்படிங்கிற நண்பர் வந்து ராமநாதபுரம் குட் ரெயின் அண்ணா அப்படிங்கிற தகவலை நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ ராமநாதபுரம் பகுதியிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. பஞ்சவர்ணம் கணேசன் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, midnight sharp shower half an hour Ennore அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. அதாவது நள்ளிரவு நேரத்தில், அதனை ஒட்டிய அதிகாலை நேரத்தில் ஷார்ப்பான ஒரு தூறல் மழை வந்து நம்ம எண்ணூர் பகுதியில் பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்காரு. அதன் பிறகு மழையானது குறைந்து விட்டது. இன்று காலை நேரத்திலேயே எண்ணூர்லலாம் மழையானது குறைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா இங்கே குரோம்பேட்டிலே குறைஞ்சிட்டு, ஸோ அதை வச்சு தான் சொல்கிறேன். அதன் பிறகு சுந்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிவகாசியில் விட்டு விட்டு லேசான மழை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். ஸோ விருதுநகர் மாவட்ட பகுதி, நம்முடைய தென் உள் மாவட்ட பகுதி, அங்கே சிவகாசியில் விட்டு விட்டு மழையானது பதிவாகி இருக்கிறது. அதை நமக்கு சுந்தர் அவர்கள் தெரியப்படுத்தியிருக்கிறார். அவருடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். இறுதி கருத்து, ராஜா ராமா, திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கு பகுதியில் இந்த ஆண்டு மழை முடிந்து விட்டதா அப்படிங்கிறத நம்ம கூட ஒரு கருத்தாக ஒரு கேள்வியாக முன்வைத்திருக்கிறார். ஆமாம், முடிந்து விட்டது. திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளுக்கு மழைக்கான வாய்ப்புகள் என்பது இனி வரக்கூடிய நாட்களில் குறைவாக தான் இருக்கும். Because conditions இப்படி தானே இருக்கும். இனிமேல் நம்ம வந்து வெப்பசலன மழையை தான் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய ஒரு நிலை வந்திருக்கலாம். பட் அடுத்த சுற்றில் ஒருவேளை சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். இப்போ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கூட தென் உள் மாவட்டங்களில் சில இடங்களில் சாரல் தூறல் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். அதன் பிறகு இருபத்தி ஏழாம் தேதி இலங்கையில் மழை தொடங்குதுனாக்கா இருபத்தி எட்டு அல்லது இருபத்தி ஒன்பதாம் தேதிகளின் வாக்கில் தமிழக தென் உள் மாவட்டங்களில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அது என்னங்கிறத பார்த்துட்டு நான் உங்கள் கூட பகிர்றேன். நீங்கள் தொடர்ந்து இணைந்திருங்க. அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்தவரையில் உங்களுடைய பல கருத்துக்களுக்கு என்னுடைய விளக்கங்கள் பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக நான் காத்திருக்கிறேன். அது வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.